இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து மடி நல்லா சும்மா ஜம்முன்னு இருக்குது. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
நீ போயான்னா வந்து பிடிச்சிக்கிட்டு நாம என்ன பண்ண முடியும்?
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 4 பல்லு மூணாவது ஈத்து போட்டா. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலைச்ச கடாரி. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 67,000. மடி நல்லாயிருக்கு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 80,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து 4 பல்லு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 62,000 தலையீத்து 2 பல்லு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 75,000த்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. 2 பல்லு தலையீத்து. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
2 மணி 2 மணிக்கு.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ரொம்ப அருமையாகவே கொண்டாந்துருக்காங்கன்னு சொல்லலாம். 1 லட்ச ரூபா. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். மூணாவது ஈத்து. நேரத்துக்கு பால் வந்து பார்த்திங்கன்னா 13 லிட்டரு சொல்லியிருக்கிறாங்க. 13 லிட்ரு. தோராயமாக ஒரு நாளைக்கு 26 லிட்டரு குறைய இருக்காது போ அப்படிங்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சம்.
மாடு நல்லா பெருமூட்டை மாடு, மடியும் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 கொண்டாந்துருக்காங்க. தலையீத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 65,000 விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். தலையீத்து 2 பல்லு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பல்லு சேர்ந்துருச்சு, மாடு நல்லா இருக்கு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து, 6 பல்லு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 கொண்டாந்துருக்காங்க. தலை ஈத்து, பல்லு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு, தலை ஈத்து, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 75,000 கொண்டாந்துருக்காங்க. மூணாவது ஈத்து, பல்லு சேர்ந்துருச்சு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டு பேரம் பேசுகிறாங்க. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 70,000 கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து. ஆனால் பல்லு எத்தனைண்ணா? கடமுளப்பு பல்லு, விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். மாடு நல்லா இருக்கு.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 77,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து. ஐயா பல்லு எத்தனைங்க ஐயா? பல்லு 6 பல்லு. 6 பல்லு. விலை நிரந்தரமில்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. 2 பல்லு, 57,000. 57. விலை நிரந்தரமில்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 67,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது ஈத்து. விலை நிரந்தரமில்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் பல்லு எத்தனைங்கண்ணா? பல்லு 4 பல்லு. இந்த மடியெல்லாம் நீவி பார்த்து எல்லாம் தெளிவாக பார்த்து பார்த்து பக்காவாக வாங்கிட்டு போகலாம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 87,000த்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தாயும் கண்ணும் சேர்ந்து கருப்பு சட்டை ரொம்ப அருமையான சொல்லலாம். விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். 60க்கு கேட்குறாங்க அப்படிங்குது. தாயும் கண்ணும் சேர்ந்து கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா காளைக்கண்ணு, ரெண்டாவது ஈத்து. ஆனால் பல்லு எத்தனைங்கண்ணா? பல்லு முளைப்பல்லு. ஆனால் பால் எவ்வளோ வருங்கண்ணா? 10 லிட்டர் சொல்லிக்கிறார் நேரத்துக்கு. 8க்கு குறையாதுப்பா, அதிகபட்சம் 10 வரலாம், 8க்கு குறையாதுன்னு இருக்காரு. இந்த கன்று இந்த மாடு. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இந்த சந்தையில் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல வியாபாரிகள் இருந்தால் மட்டும்தான் விலையை வந்து பேரம் பேசி வாங்க முடியும். இதில் வந்து 50,000 ரூபா நான் சொல்கிறேன்னா அந்த மாடு தாராளமாக 30,000த்துக்கு வாங்கலாம். 80,000 ரூபா சொல்கிறேன்னா 60,000 ரூபாய்க்கு வாங்கலாம். இதில் நம்ம பேரம் பேசுறதுல தான் இருக்குது. எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அவங்க சொல்கிற விலை தான் நிரந்தர விலை, அப்படி ஒரு விலையே இதில் கிடையாது. அங்கே பாருங்கள், அந்த பக்கம் கடைசியில் கூட பாருங்கள், சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பேரம் பேசணும். பேரம் பேசினால் மட்டும்தான் விலை படியும், இல்லைன்னா விலை படியாது.
இதில் இப்போ சொல்கிற விலைகள் எதுவும் நிரந்தரம் இல்லை. இது ஒரு அப்டேட்டு தான், அவங்க கொடுக்குற விலை தான். இதிலேருந்து நம்ம பேரம் பேசி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்ச அடுத்த மாட்டு வியாபாரியோட வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க.